ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான முட்டை குழம்பு செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து எப்படி செய்யலான்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு பல் வந்து ஒரு 7-8 பல் எடுத்திருக்கேன். இஞ்சி பீஸ் வந்து ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுவிட்டு சோம்பு வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறம் கசகசா வந்து ஒரு ஸ்பூனு எடுத்து இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு பத்தை எடுத்திருக்கேன். அதையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிடுவோம். இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, அப்புறமா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இதை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸு, பிகினர்ஸு எல்லாருமே. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம்ல, அதையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கிறணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டால் போதும். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு இதில் வந்து கல் உப்பு வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து உப்பு போடும்போது சீக்கிரமாக தக்காளி வெந்துடும். இப்போ உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நல்லா வதங்கின பிறகு குழம்பு மிளகாய் தூள் வந்து வீட்டிலையே அரைச்சது நான் இன்றைக்கி போடுறேன். இந்த வீடியோ வந்து நான் இன்னொரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்குருவோம். போட்டுவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி மசாலா எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி நம்ம விட்டுக்கிடுவோம். தண்ணி விட்டுட்டு இந்த மசாலா தண்ணி எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொதித்து வரணும். இதில் வந்து இப்போ வந்து தேங்காய் வந்து நம்ம ஒரு பத்தை அரைச்சி வச்சோம்ல, அதையும் போட்டுக்கிடுவோம். அதையும் நல்லா போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு இப்போ வந்து இதை வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி சிம்முலையே வந்து ஒரு 3 நிமிஷம் வச்சுருவோம். மசால் வாசனை போகட்டும். இப்போ வந்து நல்லா மசால் வாசனை எல்லாம் போயிருச்சு. போய் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து தான் நம்ம வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றணும். முட்டை வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது. போட்டு அந்த முட்டை வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். அதனால் வந்து நம்ம மசாலாலாம் கொதித்த பிறகு தான் முட்டையை உடச்சி ஊற்றணும். இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கிருவோம். இன்றைக்கி வந்து நான் 3 முட்டையை உடச்சி இதில் ஊற்றுறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமுன்னாலும் உடச்சி நீங்கள் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போ வந்து இதில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம கரண்டி வச்சு கலக்கக்கூடாது. அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு மூடி சிம்முலையே வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வைக்கணும். இந்த கலந்து விடாமல் வேக வைக்கும் பொழுது தான் முட்டை வந்து உடையாமல் இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். இப்போ வந்து கரண்டியை வச்சு நம்ம மெல்ல வந்து அடியிலேருந்து அப்படியே எடுத்து விடணும். இந்த மாதிரி எடுத்தால் தான் முட்டை உடையாமல் இருக்கும். இப்போ முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த முட்டை குழம்பு வந்து டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு அருமையான ரெசிபியோடு நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். இப்போ வந்து ஒரு மல்லித்தழையை மேலே தூவி இறக்கிக்கிருவோம். இப்போ முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிடலாம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஈஸியான ஒரு ரெசிபி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Suvai Factory சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இது வந்து ஊற்றியாச்சு. Thank you friends. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.